இது மீன் பிடிக்க வையா இல்லாட்டி என்னத்துக்கு பாய்க்கிறது?
இது வாழ்
இறாலுக்கு தான்.
வாழ்
இப்படியே முழுசு முழுசா போடுறதோ?
அப்படியே கொண்டு போய் இங்கே கொண்டு போய் மண்ணெல்லாம் போட்டு கொண்டு வாங்க. போட்டுட்டு அங்கே டெல்லி கெமிக்கல் அடிப்பாங்க. அடிச்சு போட்டு அப்படியே போட வேண்டியது.
இது வந்து என்ன பேர் இதுக்கு? பேர் இருக்கு புழுத்தான், கடல் புழு, கடல் மண் புழு.
இது மண்புழு கடல்
என்ன இதை கொத்தி எடுக்கும். இவ்வளோதான்.
வெளி வட்டியில நாளைக்கு
அப்படியா? இதுகளில் வெட்டி எடுக்கிறது என்ன?
இல்லை வட்டியில
இந்த இடம் ஃபுல்லாக வெட்டினா வேணும் என்ன?
ஓ
இதே மாதிரி மீன் பிடிக்காம பாய்க்கலாம் தானே என்ன?
மீன் பிடிக்க பார்க்கலாம். மீன் பிடிக்க பாய்க்கலாம். இது கடல் தான் போடுவாங்க.
இவ்வளோ இது கிலோ கணக்கண்டா இல்லாட்டி ஒரு அளவு?
ஒரு கிலோ ரெண்டாயிரம்.
ஆ, இது எவ்வளோ நாள் போடலாம்? அப்போ
இது ஒரு ஆள் போடலாம்.
பார்க்க ஒரு மாதிரி இருக்கு.
ம்
ஆ, இதை சாப்பிட்ற இல்லைன்னு ஐயா?
இது சாப்பிடும். நாங்கள் இப்படி வட்டி போட்டுக்கலாம். கொடுத்து கொடுத்து போட்டுட்டு சாட்டி பெண்ணால் போட்டுதானே சாட்டிக்கு போயிடும்.
ஆ,
மத்தியானம் போச்சா சாட்டி சாட்டி அங்கே பெருநாள் இருபத்தி இருபத்தேழு நான் சனிக்கிழமை நாள் எங்களை வாட்டி இந்த எங்கள் பிள்ளைகள் கொண்டைக்கு ஆறு நாள்
எங்க எங்க? ஓ, எப்போ எப்போ? சனிக்கிழமை பெருநாளோ? இப்போ இந்த பெருநாள்ண்டா இப்போ நடக்கும்?
சனி பின்னால் சனிக்கிழமை நடக்கும்.
சனிக்கிழமை
சனிக்கிழமை ஆறு மணிக்கு இருந்து பத்து மணி மட்டும் நடக்கும் காலையில்.
காலையில் என்ன? அப்போ அங்கே தங்கி நிற்பாங்கண்டா ஆக்கள்.
எங்களை எங்களை பிள்ளைகள் லைட்டாக அடிக்கிறாங்க.
ஆ, அப்போ சாட்டி பெருநாளுக்கு அப்போ போதான் வேணும். அப்போ அங்கே என்ன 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 விசேஷமே தர சாப்பாடெல்லாம் அப்படி இப்படி எல்லாம் இருக்கு.
சாப்பிடுவாங்க.
என்ன பிரியாணி கிரியாணி எல்லாம்
அதை எங்காட்டி வார ஞாயிற்றுக்கிழமை கொடிக்கிறக்கும் அப்பாவும் போகணும். அம்மா அம்மா சாப்பிடணும்.
அப்படியா? ஞாயிற்றுக்கிழமை எப்போ போனா நல்லா பண்ணுறீங்க? சனியா ஞாயிறா? இதை இதை பார்க்க பார்க்க வீடியோ எடுக்க போகிறேன்னா அந்த இதை பார்த்து கொடியெல்லாம் ஏற்றுறது வேலை எப்போ?
சனிக்கிழமை
நாளைக்கா நாளைக்கா?
எல்லாம் ஏற்றிட்டாங்க.
ஆ,
இந்த சனி விட்டு வார சனி கொடிக்கிறாங்க.
வார சனியெல்லாம் இந்த சனி நாளைக்கு வார சனி தானே? ஆ ரைட்,
அது பெருநாள் கொடிக்கிறக்கா அது
ஆ ரைட் ரைட். சாட்டி அம்மா மாதாவா ஜேசுவா? மாதாவா ஜேசு?
மாதம் மாதம்
மாதாவன். இந்த புழு தான் வந்து அட்டை, சாரி அட்டையில் இறால் இறால் வளர்க்குறது பாவிக்கிறதா. இந்த இது வந்து இந்த யாழ்ப்பாணம் பண்ண பீச் பகுதியில் தான் இதை வந்து பிடிக்கிறாங்க. பாருங்க, பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. என்ன நீங்கள் இதுக்கு கொஞ்சம் மண் போட்டு கொண்டு வரீங்களா இல்லை இப்படி விட முடியும்?
நான் கடைக்கு
ஆ ரைட்டு. ஆ
ரெண்டு ரெண்டு ரூபாய் கிலோ போட்டு ரேஷனுக்கா ரெண்டு ரெண்டு ரூபாய் அனுப்புவாங்க.
ஆ, இது யாழ்ப்பாணத்துல இருக்குமா இல்லாட்டி வேறு இடம் இல்லையா?
இல்லை அங்கே திருச்சி இருக்கு, அங்கே அங்கே கண்முனை இருக்கு, மண்டையும் இருக்கு.
ஆ ஆ, நிறைய பேர் செய்யணும் என்ன? நிறைய பேர் நிறைய பேர் செய்யணும்.
எங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் வெட்டல.
அப்படியா?
ஏய் என்ன போப்புறேன் நான் காணும் நாலு கிலோ பத்து கிலோ மூணு கிலோ கூட வட்டி அப்புறம் நிறைய கூட வட்டி கூட வட்டி.
பார்த்தீங்களா, இந்த புழு வந்து எடுத்து இந்த இறால் பண்ணையிலுக்கு அனுப்புறதாமா.
ஆரம்பத்தில் வாரத்து வேலை தான் பூச்சி வட்டா எப்படி தெரிஞ்சா பூச்சி வட்டி
இது வந்து இந்த கடற்கரை பகுதியில், பண்ணை கடற்கரை பகுதியில் இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி வந்து வத்தி இருக்குது. அதனால் இதுகளில் இப்படி வெட்டி எடுக்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்த பாருங்க, இப்படி வந்து இந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற பகுதிகளில் வந்து வெட்டைகளில் அந்த புழு வந்து கிடைக்கு. இந்த புழுவை வச்சு அது ஒரு வாழ்வாதாரமாக போகுது மக்களுக்கு. வாங்க இப்போ தண்ணி ஊற்றுற கழுவுறத பார்ப்போம். இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி கழுவு. இப்படி தான் வந்து வெட்டுறாங்க. அப்படி வெட்டைகள்லேயே வந்து அந்த புழு வந்து அதுலேயே வருகுது பாருங்க. நல்லா அடுத்தடுத்து போடுறா பார்த்தீங்கன்னா நல்லா நெளியுது.
ம்
வேறு வந்து இந்த எங்க அந்த தோட்டங்களில் இருக்கிற மண்புழு மாதிரி வேறு கடல் மண்புழு என்ன ஐயா? ஆனால் நல்ல நீட்டாக வேறு வேறு நினைக்கிறேன். என்ன
வருமா?
இதை கொண்டு தூக்கி காட்டுவீங்களா? ஆ இல்லை இல்லை, இப்போ போடுங்க ஐயா, கொண்டு வேலையை செய்யுங்க, வேலையை செய்யுங்க. கொண்டு இல்லை பிட்டிஸாக இருக்கிற வரல நீங்கள் போடுங்க, இப்போ போடுங்க, அப்புறம் போடுங்க. ஆ ம் சரி ஐயா, சரி, நன்றி நன்றி. இது மீன் போடுறோன்னா பிச்சு பிச்சு போடலாம். வேணா அந்த தூண்டிலுக்கு போடுறோம்.
மீன் கூட தூண்டலுக்கு இலக்கியத்தை மாதிரி பற்றி வச்சு போடும்.
ம் ஆ கவனம் கவனம், கீழே விட்டுரு. பெருசாக கொண்டுடலாம், பெருசா.
ஆ
விஜய் என்ன இந்த உங்களோட கச்சதீவை தாண்டி கேட்குறாரு, என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அது அது கட்சி தான் கொடுப்பாங்களா? அது கால் கால் கூட விட்டு கட்சியை கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஆ
யாழ்ப்பாணம் தான் கட்சி சேரும்.
தமிழ் இடம் தானே கச்சதீவு.
தமிழ் தான் கட்சி. அப்போ அவனுக்கு தானே சேரும். பண்ண இன்னும் அவர் அவர் அது அடிச்சாலும் அது சரி வராது.
கச்சதீவை தாண்டி சொல்கிறார்.
அது அவன் சொல்லிக்க நிற்கிறேன், அது சரி வராது.
சரி வராது இருக்கட்டும், இப்போ நீங்கள் கொடுப்பீங்களா?
என்னோட கொடுக்குறோம், எங்க எங்க இவ கொடுப்போமா?
ஆ, ஆனால் நேற்றைக்கு ஒரு அறிக்கை விட்டுருந்தார், தமிழருக்காக குரல் கொடுக்கணுமன்றார். பிறகு வந்து தமிழன் இடத்தையே கேட்கிறார் என்ன?
உண்மைதான்.
அங்கே அவங்க அரசியல் வெறும் அரசியல் என்ன?
ம்
கச்சேரி போகிறோம் நீங்களா திருவிழாக்கு?
ஓ முந்தி போவோம், ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் போவோம் முந்தி.
அதான் அதானே.
அப்போ எங்களை போட்டு இருந்தது எங்களை போட்டு வரல போவோம், பெரிய போட்டு வரல.
ஆ, இப்போ போகிற இல்லையா?
இப்போ போகிறேன்.
நான் போகிறேன், நான் ஒரு வருஷம்.
இங்கே இந்த கடை தெரிஞ்சதை கொண்டு செய்கிறானே.
ம்,
அப்போ நாங்கள் போட்டு ஓடியே கொண்டு போகிறோம் சாமான்கள், கல கலம் கலமாக கொண்டு போவோம் சாமான்களை.
என்னது என்ன சாமான் கொண்டு? அப்போ அப்போ முந்தி ஐயா இதை கொடுக்குறேன்னு வாங்க, என்ன கொண்டு போய் கொடுக்குற?
அது இது அது கணக்கு சாமான் கொண்டு போவோம்.
என்ன சாமான்? இப்போ வந்து நான் இப்போ இப்போ என்ன இந்தியர்கள் அங்கே வேண்டாங்கன்னா இந்த ராணி சோப்.
டிரான்ஸ்போர்ட் அதான் சாவுக்காரங்கள், தேங்கானங்கள் எல்லாம் கொண்டு போவோம்.
ஓ ஆ, இப்போ தேங்காய் பண்ண மாட்டாங்கண்ணே.
இப்போ இப்போ தான்
இப்போ வந்து எங்கண்ட ராணி சோப்புன்றதுக்கு தான் நாங்கள் லைனில் நிற்பாங்க.
அவங்க சாவுக்காரங்க தான் பண்ணுவாங்க.
சவுக்காதன் ராணி சோப், ராணி சோப். நான் இந்த முறை போய்க்கல அப்பா வந்து அட்டி போட்டுக்கோ நிற்கிறாங்க, ராணி சோப்பு தாங்க, ராணி சோப்பு தாங்கன்னு.
ம்
ஆனால் நாம ராணி சோப்பு ஆய்க்கிறேன் என்ன?
நாங்கள் அவங்க கொடுக்குறாங்க
இது கிலோ ரெண்டாயிரம் ஐயா, இல்லாட்டி ஒரு கிலோ ரெண்டாயிரம்.
கிலோ ரெண்டாயிரம் மூன்று மூன்று மூன்று
ஆ ரைட். எத்தனை மணிக்கு வந்து வெட்ட வலிக்கிறீங்க?
நாங்கள் வரைக்கும் எட்டு முக்கால் எத்தனை மணிக்கு?
அப்படியா? இப்போ மணி வந்து சரியா பதினோரு மணி. ஆ ரைட்.
தொடங்கி மணி
ஆ ரைட். தொழில் போகிற இல்லையா?
அடுத்த தான் போடுவாங்க. நேற்று காற்று தானே கொண்டு போய் அது சும்மா நிற்கிறாங்க, சும்மா தானே சரி.
ஆ ரைட். ம் ம் பிடிக்க ஒரு மாதிரி இல்லையா உங்களுக்கு? அப்படியா? அப்போ இதில் வந்து யாரும் வெட்டலாம் தானே என்ன? இப்போ நான் வேணும்னா எனக்கு கொஞ்சம் வெட்டலாம் தானே?
ஓ
ஆ ரைட். ஆனால் இப்போ வெட்டுறது உங்களுக்கு சுகமாக இருக்கிறது ஒரு வழி என்ன காரணம் வேணா, இதில் தண்ணி இல்லை என்ன?
தண்ணி
தண்ணி இங்கே வரையும் நிற்கும் இல்லை என்ன?
அது இங்கே வரைக்கும் அது இப்போ அப்போ விட்டு இல்லை.
ம்,
பாப்பாலே காத்து புடிச்சு புடிச்சு காத்து விட்டு வை.
நன்றி நன்றி.
மூத்தவைக்கு இருநூறு ரூபாய்க்கா, மகளுக்கு இருநூறு ரூபாய்க்கா, பெற்றுக்காக்கு தெரியா.
அவன் அவன் கழுவு இல்லை, அவன் எப்படியோ மறுபடியும் நிற்கிறான். ஆ.